ஐயா அந்த இன்டர்வியூவை நல்லா போட்டு பாருங்க நீ ஃபியூச்சரில் ஹீரோயினா நடித்தா யார் கூடமா நடிப்பேன்னு கேட்டாங்க எனக்கு தளபதி அவர்கள் கூட நடிக்கணும்னு ஆசை ஆனால் அவர் கூடலாம் நடிக்க முடியுமா தெரியல அட்லீஸ்ட் அவர் பையன் கூடையாவது நடிக்க முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்னு தான் நான் சொன்னேன் நான் எழுத போய் பாருங்க அதை திருப்பி சார் நான் இங்கே தான் பிறந்தேன் இங்கே பிறந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இங்கே தான் படித்தேன் சென்னையில் கிண்டியில் பிறந்து வளர்ந்து அப்புறம் எஸ்பிசியில் படித்தேன் அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கனவு ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலியிலேருந்து பெரிய ட்ரீம் யோசித்தேன் படிக்கணும் மாஸ்டர்ஸ் படிக்கணுன்ட்டு வீட்லேயே ஃபஸ்ட் கிராஜுவேட்டு ஸோ எனக்கு கைட் பண்ணக்கூட ஆள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு அந்த டைமில் இன்டர்நெட்லாம் இல்லை டூ தௌசண்ட் டைமில் நான் ட்வெண்ட்டி த டுவெண்ட்டி நைனில் முடித்தேன் ஸோ அப்போ இன்டர்நெட்டில் ரொம்ப கம்மி நம்ம ஃபோனில் அப்போ இதெல்லாம் கம்மி ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்களோ அப்படி பார்த்து பண்ணேன் நல்லா படித்தேன் சார் படித்ததால் ஒரு இன்னமும் நல்லா படிக்கணும்னு ஆசை இருந்தது பெரிய சின்ன வயசுலேருந்தே பெருசாக ரொம்ப ட்ரீம் பண்ணுவேன் அதெல்லாம் நடக்குமான்னு தெரியாது ஆனால் படிக்க படிக்கணும் படிக்கணும்னு மட்டும் ஒரு இருந்தது அங்கே போய் படித்தேன் சார் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க ஒரு நைன் இயர்ஸாக இருக்கேன் யூஎஸில் அப்படியே இந்த டைமில் ஃப்ரீ டைம் இருக்கும் தனியாக தான் இருப்பாங்க சரி சும்மா எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்பலாம் நாள் நான் ஆசை அப்படியே டான்ஸ் ஆடினேன் அப்படியே சும்மா அப்படியே லிரிக்ஸு ஃபன்னியாக எழுதிட்டு இருந்தேன் அப்படி டேரக்ஷனும் இங்கேருந்து ஹெல்ப் கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டெல்லாம் அவங்கெல்லாம் சொல்லுவாங்க இங்கேருந்து ஹார்ட்லேருந்து இப்படி போனோம் அப்படி போகணுன்னுவாங்க பட் அங்கேருந்து அவங்க சொல்லும் போது நம்ம விஷ்வெலாம் நம்ம யோசிக்க முடியல சரி இவ்வளோ படிச்சிட்டோம் இதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் தப்பு இல்லை தோத்தா கூட நானே அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு ட்ரை பண்ணேன் சார் அதுதான் பொல்லாத காதல் அதுக்கப்புறம் அப்படியே அச்சா ஷோகும் ட்ரை பண்ண டேரக்ஷன் லிரிக்ஸு அப்படி பண்ணேன் அப்புறம் இப்போ பாட்டில் ட்ரை சார் ஸோ இதுதான் என்னோட பாத் சார் இல்லை இல்ல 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 விலகாதேன்னு பிளான் பண்ணோம் பட் விலகாதேலே ஆல்ரெடி நிறைய பேர் இருந்தது அதுக்கப்புறம் அது அரை பாட்டில் ஹாஃப் பாட்டில் ஈஸியா இருந்தது வாயில ஸோ அதனால இது அரை பாட்டில் போலாமா ஹாஃப் பாட்டில் போகலாமா நான் இது பண்ணோம் பட் பாட்டில்

ஐயா அரை பாட்டில் எங்கே இருக்கு விஷ பாட்டில் எங்கே இருக்கு ஓ அப்படி இல்லை இவங்க எல்லாம் அது விஷ பாட்டில் அது வேற ஏதோ சீரியஸ் இல்லை இவங்க இருந்த சீரியஸ்ல இல்லை அப்படியா இல்லை அவங்க செம ஸ்வீட் அப்படிலாம் இல்லை சார் யா ஜஸ்ட் எனக்கு ஒரு ரெண்டு பேர் மைண்டில் இருந்தது அதில் ரவீனை தான் நான் ஃபஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணேன் சுரேந்திரனை தான் ஹெல்ப் பண்ணார் ஸோ கான்டாக்ட் பண்ணதான் சொன்னேன் இல்லை சார் அப்படி தான் நடந்தது ஸோ லைக் சொன்ன டைம் லைக் லிட்ரலாக சார் ஒரு திங் அங்கே போய் கற்றுக்கிட்டேன் சார் யூஎஸில் போயிட்டு சொன்ன டைமுக்கு போகணும் நம்ம சொன்ன கரெக்டாக ஏன்னா நம்ம யூ இண்டியன்ஸ் அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா ஐஎஸ்டின்றாங்க இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைமுன்றாங்க நம்ம ஒரு டைம் சொன்னால் இன்னொரு டைம் வருவாங்கன்றதால அது ஸோ அந்த இது சின்ன ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் தானேண்ணா நம்ம அந்த வந்த சமையா அந்த டைம்லேருந்து அவங்க அம்மா இன்னைக்கு கூட சொல்கிறாங்க காலையில் ஃபைவ் ஓ லைக் ஸ்몰 ஸ்몰 திங்ஸாக இருந்தால் கூட அதை நம்ம சீரியஸா எடுத்து பண்ணணுன்றது பண்ணனும்ன்றது ஒண்ணே இருக்குலனா சோ அது பாக்கும்போது அவங்களோட பாஷன்ல இருந்து நமக்கும் எல்லார்கிட்டயும் கத்துப்பலனா போகலண்ணா இந்த மாதிரி ஆல்பம் நான் அங்க ஐடில வர்க் பண்றேங்கனா இல்ல இல்ல அதுதான் அதுதானா அப்படின்ற ஒரு ஆஸ்டைல் எல்லாம் பண்ணலனா எனக்கு இது அப்படியே அபடியே வந்துச்சு எங்கள் அப்பா ஏதோ பின்னாடி பண்ண ஒரு இந்த மியூசிக் டைரக்டர் பையனுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காரு அந்த ஹெல்ப்பு அது அவன் எனக்கு அதுக்கப்புறம் அது தெரிஞ்சுது எங்கள் அப்பா தான் எனக்கு காலேஜ் சீட் ஏதோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஸோ அவன் சொல்லும் போது அப்பா தான் பண்ணார் அப்படின்னும் போது எனக்கு லைக் லிட்டரலாக ஏதோ காட் பிளெஸ்ஸிங் மாதிரி அவனோட சாங் என்கிட்ட வந்துச்சு அந்த சாங்கை சும்மா ட்ரை பண்ணி பாக்கலாம் ஃபர்ஸ்ட் எல்லாம் நம்ம மூஞ்செல்லாம் பார்ப்பாங்களா அப்படின்னு நிறைய பேர் கிண்டல் எல்லாம் பண்ணுவாங்க சரி இதுல என்ன இருக்கு நமக்கு பிடிச்சி நம்ம ஒன்று பண்றோம்னா அது அஹ் பரவாயில்ல நிறைய பேர் இப்போ நெகட்டிவ் வைப்ஸ் தான் அதிகமா வருது சோ பரவாயில்ல இட்ஸ் ஓகே லைக் நம்ம ட்ரை தானே பண்றோம் தப்பு பண்ணி கத்துக்கதானே நான் போறோம் சோ அதை கத்துக்கிட்டா பரவாயில்ல கிண்டல் பண்றவங்க பண்ணிட்டு போட்டோம் அடுத்ததுல நான் அட்லீஸ்ட் கொஞ்சம் ப்ராக்ரஸாவது காமிக்கிறேன் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா என்ன ப்ராக்ரஸ் ஆனால் மூவி அதெல்லாம் என்ன நான் யோசிச்சு கூட பார்க்கணும் அப்படி ஒன்று வந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன் நான் அதுக்கு முன்னாடி ரெண்டு சாங் பண்ணியிருக்கேன் நான் அதுலேயும் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்கண்ணா ஸோ ஸோ பட் யா ஐ ரியலி லைக் ஒர்க்கிங் வித் ஹர் ஸோ கண்டிப்பாக நான் தேங்க்யூண்ணா ஐயா நீங்களா சரி கேளுங்க ஆக்சுவலி பிக் பாஸ் முடித்த உடனே நான் ஜோடி தான் பண்ணேன் மூவிஸ் அது வரைக்கும் எதுவுமே கம்மிட் பண்ணல அண்ட் ஆல்பம் சாங்கும் நான் வந்து இது வரைக்கும் பெருசாக எதுவுமே பண்ணது கிடையாது ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்ச அண்ணா வந்து சொன்னார் ஸோ அது மூலியமாக தான் எனக்கு ஈவி அவங்களுக்கு தெரியும் ஸோ தெ தெரிஞ்சவங்க மூலியமாக வந்ததுனால ஸோ நம்பி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணது தான் இது

ஃபஸ்ட்டு நான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட் போய் போது தான் எனக்கு கதையே தெரியும் ஓ மிஸ் அண்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால இது இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி ஸோ எதுவுமே பிளான்டோ இதனால தான் இது பண்ணணும் அப்படிலாம் கிடையாது எல்லாம் தற்சையெல்லாம் நடந்தது அவ்வளோதானா ஐயோ சார் எனக்கு தெரியல நிறைய படங்கள் வருமா அப்படின்னு பட் ஆனால் படங்கள் வாய்ப்புகள் வரும் அதில் வந்து எப்படி சொல்கிறது நமக்கு அந்த கதையை பிடிச்சிருக்கா இல்லை பண்ணலாமா அப்படின்னு நம்ம பார்த்து தேர்ந்தெடுத்து பண்ணுறது தான் ஆ வந்தது வந்துது சார் இன்னும் அப்டேட்ஸ் நிறையா வரு வரதுக்கு இருக்குது ஃப்யூச்சரில் கொடுப்பேன் சீக்கிரமாக எங்கள் அம்மா பாவம் விட்டு ம் ம்

எப்படி நான் சொல்ல முடியாது பார்க்குற மக்கள் தான் அதை டிசைட் பண்ணும் அவங்களுக்கு அந்த ஷோ தேவையா தேவையில்லை அங்கே என் லைஃபுக்கு அது அவசியமா ஒரு ஷோ நான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது எனக்கு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்றது வந்து தப்பா இருக்கும் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு அது அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா அது வேற விஷயம் ஆஃப்கோர்ஸ் பிக் பிக் பாஸ்னால நிறைய பேருக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ தேவைதான் கண்டிப்பாக நான் ஆக்சுவலாக ஐடியா ஐடியாண்ணா இது நீங்கள் சொன்னதே வெரி நல்ல சம கொஸ்டின்ண்ணா மேபி ஃப்யூச்சரில் அது மாதிரி கண்டிப்பாக எனக்கு பண்ணணும் ஒரு சாங் இருக்குண்ணா லைக் ஃபுட்டை பேஸ் பண்ணி ஒன்று பண்ணணுன்ட்டு நானும் என் ஃப்ரெண்ட் சுதர்ஷன் பர்மா மூவி மியூசிக் டைரக்டர் கூட அது ஒரு டாக் போயிட்டுருக்குண்ணா நாங்கள் ஒரு சாங் அது மாதிரி பண்ணணுன்னு ஒரு ஐடியா இருக்குண்ணா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் அது மாதிரி ஒன்று பண்ணுறேண்ணா சொல்லுங்கண்ணா நீங்க தானே பேசுறீங்க ஆ ஓகே ஓகே ஆமாண்ணா ஆமாண்ணா ஓகேண்ணா ஓகே ஓகே ம் என்னை பொறுத்த வரைக்கும் ரீல்ஸ் ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான் எல்லா பிளாட்ஃபார்முமே வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணோன்னா அது அதோட அதோட குட் சைட் பார்க்க முடியும் ஸோ அதுதான் கரெக்டாக யூஸ் பண்ணால் அதில் நிறைய நல்ல விஷயம் இருக்குது அது தப்பாக யூஸ் பண்ணால் அது தப்பாக தான் போய் சேரும் ஸோ இருக்கிற பிளாட்ஃபார்மை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணும் அப்படின்றது தான் என்னோட கருத்து உங்களுக்கு ஈவி தான் ரொம்ப பிடிக்குமா நான் பயங்கரமா கேக்குறீங்கண்ணா இல்ல நான் கேட்டிருக்கீங்க சும்மா அதுக்கப்புறம் நீங்க சொல்ற மாதிரி கொஞ்சம் அன்பு நீங்க உள்ள ஊத்தி வெளிய எடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் தேங்க்ஸ்ண்ணா ஆனால் அவங்கெல்லாம் ஆனால் சீனியர் ஆர்டிஸ்ட்னா அவங்க இல்லை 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 எனக்கு இல்லை என் கூட நான் கம்பேர் பண்ணும்போது போது நான் நீங்கள் தப்பாக புரிஞ்சீங்க ஏன் கூட ஏன்னா எனக்கு அவ்வளோ நாலேஜே இல்லைன்னு நான் அவங்க கிட்டே சொல்லிவிட்டு ஓப்பண்ணேன் ஸோ கூட நான் அவங்க ஒர்க் பண்ணும் போது எல்லாமே ஒரு டேக் ரெண்டு டேக் தான் ஆச்சு ரொம்ப அவங்க சொன்ன மாதிரி ஹாஃப் அ டேல முடிச்சேண்ணா ஸோ அப்போ நீங்கள் பார்த்துக்கு எவ்வளவு எவ்வளோ ஒர்க் அவங்களோட பேஷனாக பண்ணாங்கன்றது உங்களுக்கு தெரியும் ஸோ ஆ எக்ஸாக்ட்லிண்ணா அது தப்பே இல்லைண்ணா ஏன்னா அக்செப்ட் பண்ணிக்கலண்ணா நமக்கு எது வரும் எது வராது அந்த ஆல்சோ எது இம்ப்ரூவ் பண்ணுறோன்றது நம்ம அக்செப்ட் பண்ணிட்டாவே லைஃப்பில் நிறையா டெஃபினட்டாக அவங்க ஆ சின்ன வயசில் ரொம்பண்ணா இதெல்லாம் ஆசைண்ணா கடை நம்ம கிள்ளி கோலி விளையாடிட்டு லைஃப்ல ஒரு மூவி போறதுக்கு கஷ்டப்பட்ட பையனா நம்ம போய் பார்த்துட்டு இது மாதிரிலாம் பண்ணணும்ன்ட்டு ஒரு பேஷன் இருக்கும் இல்லைண்ணா அது மாதிரி பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்கேண்ணா அது எங்க க கூட்டிகிட்டு போகும்னு தெரியலண்ணா ஆ ஆனா பண்ணணும்ன்ட்டு எதனா அட்லீஸ்ட் இது மாதிரி எதனா ஒன்று பண்ணணும்ன்றது ஒரு ஆசை இது மாதிரி ஆல்பம் சாங்ஸே பண்ணிட்டு இருக்க போறேன் அண்ட் ஃபியூச்சர்ல இன்கேஸ் எனி மூவிஸ் வந்தா அல் ட்ரை நான் ஆ கண்டிப்பாக நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன்ண்ணா மூவி வந்துச்சுண்ணா அண்ணா அப்புறம் நான் என்னோட கொரியோகிராஃபருக்கு மட்டும் தேங்க்ஸ் சொல்லிடுறேன் சாரி ஏன்னா அந்த மனுஷன் வந்து லைக் ஐ நோ எம் லைக் ஃபார் அரௌண்ட் லைக் ஃபிஃப்டீன் இயர்ஸ் எதுவுமே யாருக்கிட்டே எதுவும் எதிர்பார்க்காம செம்ம டேலண்ட் இருக்கு அவர் லைஃப்பில் கண்டிப்பாக முன்னேறேன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அது நான் மறந்துட்டேன் அவர் பேர் மணி மேன்சி ரொம்ப தேங்க்யூ மணி எப்பயுமே நான் எந்த டைம்லையும் உங்கள் தம்பியாக அவங்க கூட எல்லாத்துலேயும் இருப்பேன் ஸோ அதை மட்டும் இது ஸோ ஆன சேயர் ஹைரேனு எங்கள் ஸ்டூ எங்க டான்ஸ் ஸ்கூல் இருக்கு நாங்கள் அங்கே யோசில் ஸ்டூடெண்ட்ஸ் மேம் ஆக்சுவலி திருப்பி கா அம்மா வந்துட்டு சொல்ல மறந்துட்டேன் கால் பண்ணியிருந்தாங்க ஒரு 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 எபிசோட் கூப்பிட்டாங்க அப்போ தான் அந்த போயிட்டு போயிட்டுருந்துச்சு ஜோடி ஆரியூர் அடிது ஸோ அதனால் போக முடியல ஸோ எனக்கு தெரிஞ்சு திருப்பி போவேனான்னு தெரியல ஏன்னா எனக்கு நகைச்சுவை மாட்டேங்குது அதை மறைச்சி பிரயோஜனம் இல்லை ஸோ அதனால் அவ்வளோ நல்ல நல்ல டேலண்டடான கோமாளிகை இருக்கும்போது நான் எதுக்கு சும்மா அங்கே இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ அண்ணா கோமாலியாவே வழி இல்லையா இதில் குக்கா வேறையா ஆ ஐயா அந்த இன்டர்வியூவை நல்லா போட்டு பாருங்க நீ ஃப்யூச்சரில் ஹீரோயினா நடித்தா யார் கூடமா நடிப்பேன்னு கேட்டாங்க எனக்கு தளபதி அவர்கள் கூட நடிக்கணும்னு ஆசை ஆனால் அவர் கூடலாம் நடிக்க முடியுமா தெரியல அட்லீஸ்ட் அவர் பையன் கூடயாவது நடிக்க முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்னு தான் நான் சொன்னேன் நான் எடுத்து போய் பாருங்க அதை திருப்பி ஓகே தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச்